Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். Uh நம்ம லக்கி சில்க் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. அது போக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூர் வந்து எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள். அது போக நம்மளோட வீடியோக்கு முன்னாடி சின்ன ஒரு அட்ரஸ் வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் அதை பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். மணிக்கூண்டு, அதாவது கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஹாலுங்கிற ஏரியாவில் மணிக்கூண்டு இருக்கும், அதுதான் மெயின். அந்த வாட்ச் இருக்கும் பாருங்கள், அதுக்கு ஜஸ்ட் மணிக்கூண்டுனா வாட்ச் இருக்கும் கண்டிப்பாக. அதுக்கு ஆப்போசிட் ஜஸ்ட் கட்டு ஒன்று வரும் லெஃப்ட்டில், ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க.
சரிக்கா, உங்களுக்கு பேக்
அந்த கட்டுக்குள்ள நேரம் உள்ள வந்து அஞ்சாவது லெஃப்ட் திரும்ப நம்ம ஷாப் இருக்கும். நம்ம ஷாப்பை நீங்கள் இப்போ தான் சாரி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நச்சு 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 நச்சுன்னு இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஆஃபரில் எக்கச்சக்கமாக கொடுத்துட்ருப்பேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அது எல்லாத்துக்குமே யூஸாக இருக்கும். ஏன்னா எல்லாமே ஆஃபர் வீடியோனால எல்லாம் ஆயிரம் ரூபா சேலை வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு சி ஐநூறுரூவாய்க்கும், ஐநூறுரூவா சேலை இரநூத்தம்பதுக்கும் இந்த மாதிரி என்ன சொல்ல மெகா ஆஃபர் தான் நம்ம எப்பவுமே கொடுத்துட்ருப்போம். அதனால தான் திருப்பி சொல்கிறேன், நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஆடியில் அதிரடி சாரி பார்க்கலாம். என்ன சாரி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு டூ டேஸ் பிஃபோர் போட்டிருந்த ஒரு one ninety five saree Jodhpur cotton தான் போட்டிருந்தேன். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அது திருப்பி போடுங்க போடுங்கன்னு என்னோட வாட்ஸ்அப் கமெண்ட்ஸ் நிறைய பேர் போட்டிருந்தாங்க. அதுக்காக தான் திருப்பி அதை கொண்டு வந்திருக்கேன். அது போக நம்மளோட ஃபேவரட்டான ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஃபேப்ரிக், அந்த ஃபாரின் துணியெல்லாம் நல்லா கொழு கொழுன்னு போடுவோம் பார்த்தீங்களா, அந்த டூ நைன்ட்டி ஃபைவ் சாரி நான் போடுவேன். அதெல்லாமே சிக்ஸ் ஃபிஃப்டி உள்ள சாரி டூ நைன்ட்டி ஃபைவ் போடுவேன். இப்போ வந்து அந்த சாரியை மறுபடியும் நம்ம ஆடி இந்த ஒரு மாதத்துக்கு வேண்டி வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு போட்டிருக்கேன். அதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். ரெண்டு ஐட்டம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போய் உடனே டக்குன்னு பார்த்துடலாம். காமிச்சுங்க
ம்.
இல்லைம்மா. ம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐட்டம் தான் நான் சொன்னேன். இதுதான் நம்ம வீடியோவில் ஓனாக பார்க்க போகிறோம். நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு இதில். வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சரியாக பார்த்துடலாம். போடலாமா?
எள்ளு
ம் இந்தா இது ஒரு சாரி பாருங்கம்மா. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா சுங்குடிலே ஒரு அழகான ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டிஷ்யூவில் கொடுத்துருக்காங்க. இது ஜோத்பூர் காட்டன். இது டெய்லி யூஸுக்கு ஒரு டீச்சர்ஸ்க்கு அவங்களுக்குலாம் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரி. இது பாருங்க, அந்த கலர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் கொடுத்துருக்காங்க. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். சூப்பரான ஒரு அருமையான ஒரு காட்டனு. இப்போ அடுத்த கலர் பாருங்க, இது ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைனு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜிக் ஜாக்கில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட வேண்டாம். வெறும் நூற்றி தொண்ணூறு ரூபா போட்டு தரேன். மூணு சாரி நீங்கள் ஷிப்பிங் எடுக்கிற வரை வெறும் ஐம்பது ரூபா தான் ஷிப்பிங் வரும். இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த கலர் பாருங்க எவ்வளோ அழகாக கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்கன்னு. செம்ம கலர் காம்பினேஷன் இது, ரிச் லுக்கில் இருக்கும். இந்த அடுத்த கலர் பாருங்க, ஒரு அருமையான ஒரு ஸ்டைப் டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. டீசெண்டான லுக்கில் இருக்குது. இது மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்தது பாருங்க ஒரு கான்ட்ராஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. ஒரு பிஸ்கட் கலருக்கு ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த கலர் பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு அழகான பர்பிள் கலரில் ஃபுல்லாமே ஜிக் ஜாக் டைப்பில் ஒரு பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப நல்லா இருக்கும். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செம ஆஃபரில் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். இது பாருங்கம்மா, எல்லாமே ஆஃபர் தான் இருக்குது.
அக்கா, அந்த க்ரீன் கலர் மட்டும்தான்க்கா அவைலபிளாக இருக்குது.
இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
வேணா ரெண்டு புடவை புக் பண்ணிக்கோங்க.
சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு.
இது பாருங்கள், அதுலேயே பாருங்கள் நேவி ப்ளூ கலர் இருக்குது பாருங்கம்மா. சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்கோம். செம்ம சூப்பரான பேட்டர்னு. நேவி ப்ளூவில் அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷனு. இது ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். எல்லாமே ஆஃபரில் தான் இருக்குது. கட் பண்ணிக்கோங்க. இல்லைம்மா, இந்த இது ஒரு கலர் பாருங்கம்மா. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கோல்டன் கலரில் ஒரு அழகான ஒரு ப்ரௌன் கலர் பார்டரில் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. இந்த இது ஒரு கலர் பாருங்கம்மா. இது ரொம்ப அழகான ஒரு கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பாட்டில் கிரீன் கலர் கொடுத்துருக்காங்க. டிஷ்யூ பார்டரில் கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜோத்பூர் காட்டன் எல்லாமே வெறும் ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். நீங்கள் ரஃப் யூஸுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஒரு சூப்பரான ஒரு காட்டன். ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. சூப்பரான ஒரு டிசைன்ஸு, ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன். இது இது பாருங்க, ஃபேன்சியான டிசைன்ஸ். ஒரு க்ரீன் கலரில் டிஷ்யூ பார்டர் வரும். நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கும். இந்த இது ஒரு கலர் பாருங்க. இது ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன். இது இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது ஒரு ஆஷ் கலரு. ஆஷ் கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ பார்டர் இதுவும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு கோல்டன் கலரு. கோல்டன் கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. டிஷ்யூ பார்டரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணா ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க.
இவ்வளோ மட்டும் தான் காமிக்கிறேன்.
இது ஒரு டிசைன் பாருங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்னுமா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு light pink colour, pink colour combination கொடுத்துருக்காங்க. இந்த இந்த கலர் அதுலேயே வந்து பாருங்க ஒரு செட் வைஸில் இது வந்து தேன் கலரில் கொடுத்துருக்காங்க.
பார்டர்
ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்கம்மா. இதுவும் நல்ல ஒரு அழகான கலரு, கோல்டன் கலர்னு சொல்லலாம். இது பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலரு. இப்போ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாலு கலர் இருக்குது. ஏற்கனவே காமிச்சிருக்க ரெண்டு கலரு. இங்கே பாருங்க, இது ஒரு கலரு, பர்பிள் கலர் ஒன்று இருக்குது. இப்போ அடுத்த கலர் கிரே கலர் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, நிறைய கலர் இருக்குமா. வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நினச்சே பார்க்காதீங்க. அதுவும் நீங்கள் மூணு சாரி எடுக்க விட ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபா தான் நான் போட்டிருக்கேன். ஒரு சாரி ரெண்டு சாரி இல்லை, மூணு சாரி வேணும் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்காங்க. வெறும் ஃபிஃப்டி ருபீஸ் தான் ஒரு ஷிப்பிங்கு. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபா தான் ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. பாருங்க, அதில் செட் வைஸாக இருக்குது. கிட்டத்தட்ட ஏழு எட்டு கலருக்கு மேலே இருக்குது. இது நேற்று நான் முந்தா நேற்று நான் வீடியோவில் போடலை, இப்போ தான் உங்களுக்கு நான் வீடியோவில் போட்டுட்ருக்கேன். இது ஒரு கலர் பாருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்க. சாண்டலில் ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம்ம அழகாக இருக்கும் டிசைனு. இது பாருங்க, ஒரு நேவி ப்ளூ கலரு, பிளாக் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலரு, ஒரு டிஷ்யூ பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. பாருங்க, பூ எங்கம்மா?
கலர்
இது ஒரு கலர் பாருங்கம்மா. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். இந்த கலர் பாருங்க. அதுலேயே பாருங்க ஒரு அஞ்சு கலர் இருக்குது. அந்த அஞ்சு கலரையும் காமிச்சாரு. ப்ளூ கலர் ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆனியன் பிங்க் கலரில் ஒன்று இருக்குது. பாருங்க, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செம ஆஃபரில் போயிட்டு இருக்கு. மிஸ் பண்ணிட வேண்டாம். இது ஒரு கலர் இருக்குது பாருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு வயலட் கலரில் இருக்குது. எல்லாமே சேம் ரேட் தாம்மா. வெறும் உங்களுக்கு ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். இது ஒரு கலர் இருக்குது பாருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. எல்லாமே ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் தான். இந்த கலர் பாருங்க, ஒரு கோல்டு கலர் பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க டிசைனு. சூப்பரான ஒரு கலரு.
ரெண்டு.
இது பாருங்க, அதில் ஆஷ் கலரு, எல்லாம் சூப்பர் சூப்பர் கலருமா, சான்ஸே இல்லைங்க. பாருங்க, இது ஒரு கலரு, டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் எல்லாமே. இது ஒரு லைட் க்ரீன் கலரு, எல்லாமே பர்பிள் பார்டரு. இது பாருங்க, yellow colour with green colour combination
ஃபுல்லாக நிறைய ஆஃபர்
எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும் கலரு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி கலரு. இப்போ நம்ம அடுத்தது இப்போ சரி ஓகே, இப்போ எல்லாம் ஜோத்பூர் காட்டன் எல்லாம் காமிச்சு முடிச்சாச்சு. நீ அடுத்த காக்குற சாமி சாரி காட்டுற சாரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் ஜார்ஜெட்டு வித் உள்ள கிரேப் எல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா அதை நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே சிக்ஸ் ஃபிஃப்டி உள்ள சாரி எல்லாமே இப்போ வெறும் ஒன் நைன்ட்டி ஃபைவ் பொறுத்தவரை. அதுவும் அதே இதுதான். மூணு சாரி எடுக்கிற வரைக்கும் ஷிப்பிங் அந்த ரேஞ்ச் வரும். மூணு சாரிக்கு மேலே எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஷிப்பிங் ஜாஸ்தி வரும், அவ்வளோதான். ஏன்னா லாபம் இல்லாதனால எனக்கு கண்டிப்பாக வெயிட் வரும். மூணு சாரிக்கு மேலே ஒன்றரை கிலோக்கு மேலே தாண்டிடும், எனக்கு ஒன்றுமே கிடைக்காது. அதனால சொல்கிறேன், மூணு சாரி வரையும் அது ஐம்பது ரூபா ஷிப்பிங் பொறுத்தவரை. மூணு சாரி மேலே கொஞ்சம் காஸ்ட்லி வரும். வாங்க வீடியோவில் போய் அந்த சாரி நம்ம பார்த்துடலாம். இது பாருங்கம்மா, சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன், எப்படி க்யூட்டாக இருக்கு பாருங்க.
சரிம்மா, இருக்கிற அவைலபிள் இருக்கிறத பார்த்துட்டு வேணுமா என்னன்னு சொல்லுங்கள்.
இது சிங்கிள் பீஸ் மட்டும் தான் கையில் அவைலபிள் இருக்குது, அதனால அந்த ரேஞ்ச் போட்டு தரேன்.
ஆ சரிம்மா.
வேணுங்கிற டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க.
ஆ சரிம்மா.
சூப்பரான ஒரு அருமையான ஒரு குவாலிட்டின்னே சொல்லலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ அடுத்து பாருங்க, அதுலேயே அம்மா அந்த மென்டல் பாருமா,
அந்த ஒரு நிமிஷம்.
இது ஒரு பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு அழகான ஒரு பீச் கலரு, ஃபுல்லாமே ஒரு சின்ன சின்ன பூ போட்ட மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டான ஒரு சாரி, மிஸ் பண்ணிட வேண்டாம். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இன்றைக்கி ப்ளவுஸ் கூட இன்றைக்கி தைக்க ஸ்டிச் பண்ண முடியாதுமா, அது கூட இன்றைக்கி ஆகாது, அந்த அளவுக்கு ஆகி போச்சு இன்னையோட விலைவாசியோட இது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு, பிங்க் கலரில் ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாமே பார்டரில். இது ஒரு ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும்.
தனியாக வைங்க, வேறு முடிக்கலாம். அப்புறம் நம்ம கலரு ஒரு வேளை இந்த கலர் அதில்
இதா இது பாருங்கம்மா, இது ஒரு கலர் பாருங்கம்மா, ஒயிட் கலரு. இதா எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு கலரு, அருமையான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான சாஃப்ட் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்கும் கலரு. இது ஒரு பாருங்கம்மா, அதுலேயே ஆரஞ்சு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாம் வந்து செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் விற்றுதுமா. இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை போட்ட மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ஒரு அழகான க்யூட்டான டிசைன். எல்லாமே வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. நினச்சா பார்க்காதீங்க, இதெல்லாம் நீங்கள் வாங்கி பாருங்க, கையில் ஃபீல் பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது பாருங்கம்மா, இது வந்து பியூர் ஸ்பார்க்கிளில் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஸ்பார்க்கிள் டிசைனில் வரும், ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருப்பாங்க.
காட்டன்
இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். செம சூப்பரான ஒரு கலெக்ஷனு, இதுவும் மிஸ் பண்ணிட வேண்டாம்.
தர மாட்டேன். ஆ வெயிட்டு வெயிட்டே என்னால் கட்ட முடியல.
போடலாமா? இது ஒரு டைப் பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பியூர் மலாய் சில்க்கு. நான் ஆக்சுவலாக நான் போட்டிருப்பேன் நான் செவன் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சில் உள்ளது. உங்களுக்கு பாருங்கள், இப்போ வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கலெக்ஷன், மிஸ் பண்ணிட வேண்டாம். ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்தது பாருங்கள், இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பார்க்கிள், இது எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் விற்றது. இது ஒரு பீஸ் தான் இருக்குது, அந்த ரேஞ்ச் பொறுத்தவரை. இது என்ன ரீசன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதில் வந்து ப்ளவுஸ் அநேகமாக மிஸ் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். சாரி, ப்ளவுஸ் இருக்குது. இங்க பாருங்க, சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். இது ஒன் ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் பொறுத்தவரை ஃபுல்லாமே ஸ்பார்க்கிள் ஐட்டம், மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன் ஷாட் வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள், ஒரு அழகான ஒரு கலரு, பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷனு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்ம சூப்பராக இருக்கும்.
அப்படி பாருங்க, செம சூப்பரான ஒரு டிசைனு, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். பியூர் ஜார்ஜெட் மாதிரி. இது வந்து வித் லேஸ் பார்டரோட வந்துடும், ஸ்டோன் ஒர்க்கோட. இது ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன் தான். இது மிஸ் பண்ணி வேண்டாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் போட்டிருக்கோம்.
ம்.
இது ஒரு கலர் பாருங்கம்மா. இது பியூர் ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் எயிட்டி ஃபைவ் ரேஞ்ச் வரும் பியூர் ஜார்ஜெட்டில். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் நைன்ட்டி ஃபைவ் ரேஞ்ச் தான் வரும். இப்போ ஆஃபர்னால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். இது மேக்ஸிமம் வீடியோ போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மேக்ஸிமம் சோல்ட் அவுட் ஆயிரும். நீங்கள் வந்து நேரில் வந்து எடுக்கிறதுக்குள்ளே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுது. அதான் நிறைய எனக்கு சங்கடமாக இருக்குது. ஏன்னா வீடியோவிலே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே புக் பண்ணிடுறாங்க டக்கு டக்குன்னு.
நீட்டா இருக்கு.
இது ஒரு கலருக்கு பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் வாங்கி பாருங்கள், அப்போ தான் அந்த ஃபீல் தெரியும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு மெட்டீரியல். ஒன் நைன்ட்டி ஃபைவ்க்கு வந்து நினச்சே பார்க்காதீங்க, ஒரு பிட்டு கூட எதுவுமே கிடைக்காது உங்களுக்கு. ஆறு முப்பது மீட்டர் கொடுத்துட்ருக்கோம் எல்லாருமே. அந்த அளவுக்கு ஸ்டஃப்பு சூப்பரான ஒரு ஸ்டஃப்பு.
ம்.
இந்த இது ஒரு கலர் இருக்கு பாருங்கம்மா. இது வந்து நல்லா சாஃப்ட் மெட்டீரியல் மாதிரி. இது பவுடர் கிரேப் அப்படிம்பாங்க. செம சூப்பராக இருக்கும் கலரு. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு, நல்ல கூலிங் மெட்டீரியல் மாதிரி இருக்கும். ரொம்ப அழகான சாரீ, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் இது எல்லாமே. இங்கே பாருங்க, அடுத்தது பாருங்க பியூர் பிரிண்டட் சில்க்கு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷனுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு, செம க்யூட்டாக இருக்கும். இது ஒரிஜினல் பிரிண்டட் சில்க். இது இங்கே இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு, இது வந்து பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும் டோட்டலாக. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். இது வேணாலும் மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்குற சாரீஸ் எல்லாமே வந்து செம சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு கலருக்கு பாருங்கள். எல்லாமே ஒன் நைன்ட்டி ஃபைவ் ரேஞ்ச் தான் வருமா. இந்த ரேஞ்சுக்கு சான்ஸே இல்லை. சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. டைம் இல்லாதனால நான் சீக்கிரமாக வீடியோ போட்டு முடிச்சிடுறேன். பாருங்கள், இது ஒரு கலருக்கு பாருங்கள். இது ஒரு அருமையான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன் தான், பத்திக் பிரிண்ட்டு. இது ரொம்ப சூப்பரான ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் உள்ளது. இந்த இது ஒரு பேட்டர்ன் இருக்கு பாருங்க.
அது
இந்த கலர் பாருங்க, ஆஷ் கலரு, ஒரு சூப்பரான ஒரு கலர். ஆஷ் கலருக்கு எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸு. இது எல்லாமே நீங்கள் நம்ம பார்க்குற சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ரேட்டுக்கு வந்து இன்றைக்கி வந்து யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு ரேட்டுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுதான் ஒரு பெரிய ஒரு ஸ்பெஷலு. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சாரீ. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வித்து ப்ளவுஸோட இருக்கும். எதுவுமே ப்ளவுஸ் இல்லாமலாம் எதுவுமே வராது. எல்லாமே பியூர் ஜார்ஜெட்டு. இது வந்து ரிச் ஃபீல்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா ஜார்ஜெட் மாதிரி கொழு கொழுன்னு இருக்கும் மெட்டீரியல். பியூர் ரெட் கலரில் உள்ளது. நல்ல ஒரு பெரிய பெரிய ஃப்ளவர் டிசைன் போட்ட மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
தண்ணி டேபிள் வச்சுருக்கூடாது.
இந்த இது பாருங்கள், அதுலேயே பாருங்கள் லைன்ஸ் டிசைனு.
தேவமுக்கிய எங்க எட்நூறுவா வைக்கிறேன்னு காஸ்ட்லி பீஸ், காஸ்ட்லி பீஸ்.
அப்படி பாருங்க. இது ஃப்ள இது வந்து ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாமே இந்த லைன்ஸ் வந்துடும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு.
அது வேண்டாம்,
இது உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் தான் இன்றைக்கி நம்ம போட்டுட்டு இருக்கிறது. ஃபஸ்ட்டில் ஜோத்பூர் காட்டன் முதற்கொண்டு இது வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க கலெக்ஷனு. ஒன் நைன்ட்டி ஃபைவ் சான்ஸே இல்லை.
அது இல்ல, அதை விட டார்க்கா இருக்கான்னு பாரு.
சரி, பிக்கப் பண்ணிக்கோங்க.
சரிக்கா.
இந்த இது ஒன்று பாருங்கம்மா, ரொம்ப அழகான ஒரு கலரு, ஒரு பிங்க் கலரு.
ஓமா நம்பர் கொடுத்துருக்கு, இந்த நம்பரை ஜெசிமா காக்கா அனுப்பிச்சு.
பிங்க் கலருக்கு ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இது ரொம்ப அழகாக ஒரு ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன். நல்லா சாஃப்ட் மெட்டீரியல் உள்ளது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்த இது ஒரு கலர் பாருங்கம்மா. அதுலேயே வந்து பியூர் கிரேப் இது. இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வித்தது தான். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்கு வேண்டி எவ்வளோ போனாலும் போயிட்டு போகுது, அதை பற்றி யோசிக்க மாட்டோம்.
ஒரே பேக்கிங் வாங்கிட வேண்டியதானேக்கா? ரெண்டு சாரி எடுத்தா ஷிப்பிங் ஃப்ரீ இல்லை.
இது பியூர் இத்தாலியன் கிரேப் இது.
தனித்தனியாக பேக் பண்ணால்
இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரோம். அந்த இது பாருங்க, ஜார்ஜெட் பாருங்க.
இந்த இந்த அதுவும் எடுத்துக்கிறோம்.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு எல்லாமே.
இந்த சைடு.
இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
ஆ, அது வேற
ஒவ்வொரு டிசைனும் சூப்பரான ஒரு டிசைன்ஸ் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபஸ்ட் கிளாஸ் கலர் காம்பினேஷன் ஃபுல்லாக ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு இது ஒரு நூற்றொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன்.
அது டிஷ்யூ முதல்ல காமிச்சிங்களா?
யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லை. எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு புக் பண்ணிக்காங்க. இந்த இது பாருங்க, இது ஒரு ஃபாரின் துணி பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸ்டஃப்பு எல்லாமே அதே ரேஞ்ச் போட்டு தரமா. இந்த இது ஒன்று பாருங்க, இது ஒரு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒவ்வொரு டிசைனும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் எல்லாமே.
அக்கா, இது ஒரே பார்சலாக போட்டுற வேண்டியதானே? தனித்தனியாக போட்டால் உங்களுக்கு ஷிப்பிங் வரும்ல.
பாருங்க, சூப்பரான டிசைன்ஸ் போட்டிருக்கோம். ஃபண்டாஸ்டிக்கான டிசைன்ஸ். வெறும் ஒன் நைன்ட்டி ஃபைவ் இத்தனை கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம்.
கேக்குதாக்கா?
ஜோத்பூர் காட்டன்லேருந்து ஜார்ஜெட்லேருந்து எல்லாமே நூற்றஞ்சு ரூபா போட்டிருக்கோம்.
கேக்குதா?
ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம்.
இல்லைக்கா, ரெண்டு சாரி புக் பண்ணால் ஷிப்பிங் ஃப்ரீ.
டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஒன் ஹவர் தான் அதிகபட்சம். அதுக்குள்ள எல்லாம் மேக்ஸிமம் சோல்ட் அவுட் ஆயிரும். சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் அயாஸ்.